வணக்கம். இன்னைக்கு நாம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் இரண்டிலிருந்து இயல் ஒன்று கங்கை கொண்ட சோழபுரம். இது ஒரு வந்து துணைப்பாட பகுதி. முதல்ல அந்த கதையை பார்த்துடலாம், அப்புறம் இதனுடைய பயிற்சி வினாக்களை பதிலளிக்கலாம். கைலினி வந்து மிகவும் மகிழ்ச்சியோடு இருந்தா. அவ வந்து தன் பாட்டி கூட பேருந்துல ஏறி அமர்ந்துட்டா. வழியெல்லாம் ஒரே பாட்டு தான். எங்க போறாங்க தெரியுமா? பாட்டியும் கைலினியும் கங்கை கொண்ட சோழபுரம் போறாங்க. அப்போ அவ கேட்குறா, பாட்டி பாட்டி நம்ம போற ஊரோட பேர் மட்டும் ஏன் இவ்வளோ பெருசா இருக்கு அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பாட்டி பதில் சொல்றாங்க, ஓ அதுவா, முதலாம் ராஜேந்திர சோழன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தாரு. அவர் வந்து வடநாடு போயிட்டு பகைவர்கள் எல்லாம் வென்றுட்டு அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்தாரு. அதனாலதான் அந்த மன்னரை வந்து கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்றோம். அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக ஒரு நகரையே உருவாக்குனாரு. அந்த நகருக்கு கங்கை கொண்ட சோழபுரம்னு பேரு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. போற வழியில ஒரு பெரிய ஏரியை பாக்குறாங்க. இதுதான் சோழ கங்கம், பார்த்தாயா, இதனுடைய அழகை பாரு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. பாட்டி, இங்க பொன்னேரின்னு தானே எழுதியிருக்கு, நீங்க சோழகங்கன்னு சொல்றீங்களே அப்படின்னு கைலனி கேக்குறா. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, ஆமா, சோழகங்கம் பேரேரி தான் இன்னைக்கு பொன்னேரின்னு மாறி இருக்கு. சுத்தி உள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து இந்த ஏரியின் மூலம் பாசன வசதி பெறுகின்றன. இதனால வந்து உழவு தொழில் வந்து செழிப்பா இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இங்க பாத்தியா, இது வந்து மலைகளும் குன்றுகளும் இல்லாத ஒரு சமவெளி பகுதி. பதினாறு கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளால கட்டியிருக்கிறாங்க. நீண்ட கால்வாயை வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்குல இருந்து மேட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. தண்ணீரை ஏரியில தேக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல சோழனுடைய நீர்ப்பாசன முறையை எண்ணி வியந்து போனா கைலினி. ஓ அப்படியா, நம்ம ஊருக்கு இப்படித்தான் பெயர் வந்ததா அப்படின்னு கைலினியும் கேட்கிறா. ரெண்டு பேரும் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைஞ்சிட்டாங்க. அங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலை பார்த்து கைலினி கேட்கிறா, இது வந்து தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே இருக்கே அப்படின்னு வியப்பா கேட்கிறா. ஆமா, அதே அமைப்பில் தான் கட்டப்பட்டிருக்கு. ஆனா அது வந்து ராஜேந்திரனுடைய தந்தை அப்பா ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலை விட இது கொஞ்சம் சத் சற்று உயரம் குறைவானது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அது என்ன பாட்டி அப்படின்னு கைலினி கேட்கிறா. அதை தான் வந்து விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உச்சியில இருப்பது மிகப்பெரிய வட்ட வடிவக்கல். அது வந்து முப்பத்தி நாலு அடி குறுக்களவு கொண்டது. மேலும் இது துண்டு கற்களால அமைக்கப்பட்ட விமானம் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. கைலினி ஓடி போய் அங்க இருக்கிற நந்தியை தொட்டு பாக்குறா. இது கல்லால செய்யப்பட்டது தானே அப்படின்னு கேக்குறா. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, இல்ல கைலினி, இது வந்து முழுவதும் செங்கற்களால கட்டப்பட்டது அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. கோவிலுடைய வாசல் வந்து தரையில இருந்து இவ்வளவு உயரத்துல இருக்கே அப்படின்னு வியந்து பாக்குறா கைலினி. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, ஆமா, தரை மட்டத்துல இருந்து இருபது அடி உயரத்துல இருப்பது தான் இதனுடைய சிறப்பே அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதாவது தரை மட்டத்துல இருந்து அந்த கோவிலுடைய வாசலே இருபது அடி உயரத்துல இருக்குது. அப்புறம் கைலினி வந்து உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அவங்க அந்த படியை கடந்து உள்ள போறாங்க. அந்த வாயில் காவலர்கள் மாதிரி சில இருக்கிற சிலைகளையும் தூண்கள்லையும் கோவில்கள்லையும் இருக்கிற அந்த சிற்பங்களையும் கண்டுகளிக்கிறா கைலினி. கோவில்ல வடக்கு பக்கம் நுழைவாயில்ல ரெண்டு பக்கத்துலயும் கலைச்செல்வி மற்றும் சண்டேஸ்வர அனுகிரக மூர்த்தி ஆகிய அந்த சிற்பங்களை வந்து உலக புகழ் பெற்றவை அப்படின்னு வந்து பாட்டி மூலயமா அவ தெரிஞ்சுக்கிறா. அங்க வந்து பாட்டியை கூப்பிட்டு கையில காட்டுறா. இங்க பாருங்க, சிங்கம் போல ஒரு வடிவத்துல ஏதோ ஒரு சிற்பம் இருக்கு, அதனுடைய வயித்துல வந்து ஒரு வாசல் இருக்கு, வாசப்படி மாதிரி இருக்கு, வாயில், அதாவது வாசல் மாதிரி இருக்கு அப்படின்னு கையில காட்டுறா. அதுக்கு பாட்டி சொல்றாங்க, அதுதான் சிங்கமுக கிணறு அப்படின்னு. அதாவது அந்த வாச வாசல் வழியா உள்ள போனா கிணறு இருக்கு, அதுதான் சிங்கமுக கிணறு அப்படின்னு சொல்றாங்க. சிங்கத்தின வயிற்றுக்குள்ள கிணறா அப்படின்னு ரெண்டு கையிலையும் கணத்துல வச்சபடி சோழனுடைய கலைத்திறனை எண்ணி வியப்படைறா. தமிழருடைய கலைத்திறமையை கண்டு உள்ள மகிழ்ந்த அவள் அக்கலைக்கூடத்தை விட்டு வெளியே வர மனமில்லாமல் பாட்டியுடன் வீடு வந்து சேர்ந்தாள். இதுதான் அந்த கதை. இதுல அடுத்து அறிந்து கொள்வோம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்திய சிற்பக்கலை வரலாற்றில் கங்கை கொண்ட சோழபுர சிற்பங்கள் தமக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுள்ளன. கலையழகும் புதுப்பொலிவும் கொண்ட சிற்பக்கூடமாகவே கங்கை கொண்ட சோழபுரம் அமைந்துள்ளது. யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய சின்னமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அறிவித்துள்ளது. நமக்கெல்லாம் பெருமைதானே? நிச்சயமா நமக்கெல்லாம் அது ஒரு பெருமைதான். அடுத்தது மதிப்பீடு. வினாக்களுக்கு விடையளிக்க. முதல் கேள்வி, முதலாம் ராஜேந்திர சோழன் ஏன் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கப்படுகிறார்? முதலாம் ராஜேந்திர சோழன் வடநாடு சென்று பகைவர்களை வென்று கங்கை நீரை கொண்டு வந்ததன் அடையாளமாகத்தான் கங்கை கொண்ட சோழன் என்று அழைக்கிறோம். அடுத்து சிங்கமுக கிணறு குறிப்பு வரைக. சிங்க வடிவத்தில் சிங்கமுக கிணறு அமைந்திருக்கும். இந்த சிற்பத்தின் வயிற்றில் ஒரு வாயில் இருக்கும். அடுத்து மூன்றாவது கேள்வி, சோழகங்கம் பேரேரியின் சிறப்பு யாது? மலைகளும் குன்றுகளும் இல்லாத சமவெளியில் பதினாறு கல் தொலைவு வரை வலிமையான உயரமான கரைகளை கட்டி நீண்ட கால்வாய் வெட்டி தண்ணீரை பள்ளத்தாக்கிலிருந்து மேட்டிற்கு கொண்டு வந்து ஏரியில் தேக்கி வைத்தனர். சோழகங்க பேரேரி இன்று பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஏரியின் மூலம் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. இதனால் உழவு தொழில் செழிப்பாக இருக்கிறது. அடுத்தது சிந்தனை வினா. உங்கள் ஊரின் சிறப்புகளாக நீங்கள் எவற்றை கூறுவீர்கள்? உங்க ஊர்ல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க எழுதணும். கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பாடப்பகுதியில் நீங்கள் விரும்பிய பகுதி எது? ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. உங்களுக்கு என்ன பகுதி பிடிச்சிருக்கோ அதை எழுதுங்க. நான் விரும்பிய பகுதி சிங்கமுக கிணறு. ஏனெனில் சிங்கத்தின் வடிவத்தில் இருக்கும் இந்த சிற்பத்தின் வயிற்றில் ஒரு வாயில் இருக்கும். இதுதான் எனக்கு பிடிச்ச பகுதி. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ நீங்க எழுதிக்கோங்க. பொன்னேரி சிறப்பு பற்றி உங்கள் சொந்த நடையில் எழுதுக. சோழகங்கம் பேரேரி தான் இன்று பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இதன் மூலம் பாசன வசதி பெறுகின்றன. இந்த பாடப்பகுதிக்கு நீங்க என்ன தலைப்பு இந்த பாடப்பகுதிக்கு நீங்க என்ன தலைப்பு வைக்க விரும்புகிறீங்களோ அதை நீங்க வைக்கலாம். நான் வந்து முதலாம் ராஜேந்திர சோழனின் சிறப்புன்னு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்க வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கையெழுத்து பயிற்சி. இது வந்து இந்த பாடப்பகுதியிலேருந்து ஏதாவது இரண்டு தொடர்களை எழு எழுத சொல்றாங்க. அதுல இருக்கிற ரெண்டு அதுல இருக்கிற அந்த நிறுத்த குறியோட நிறுத்த குறியீடோட நம்ம இதை எழுதுறோம். கயலினி ஓடிப்போய் நந்தியை தொட்டு பார்த்தால் இது கல்லால் செய்யப்பட்டது தானே என்று கேட்டாள். அதுக்கு இல்லை கயலினி, இது முழுவதும் செங்கற்களால் கட்டப்பட்டது என்றார் பாட்டி. இந்த இரண்டு தொடர்களை நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச தொடர்களை நீங்க எழுதிக்கோங்க. அடுத்தது கற்கண்டு. இந்த இணைப்பு சொற்கள். இணைப்பு சொற்கள்ல படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். அண்ணன் வீட்டிற்கு தாமதமாக வந்திருந்தார். அண்ணன் வீட்டிற்கு தாமதமாக வந்திருந்தார். இந்த இடத்துல ஏனெனில் அவர் மிதிவண்டி பழுதடைந்து இருந்தது. அடுத்து நான் நன்றாக படித்து பயிற்சி எடுத்தேன். அப்படி இல்லாவிட்டால் முதல் பெண் பெற்றிருக்க முடியாது. அடுத்து மூன்றாவது, அம்மா இனிமையாக பாடுவார். அப்படியானால் போட்டியில் பங்கு பெற முடியுமா? இந்த இடத்துல அப்படியானால். அடுத்தது மொழியை ஆள்வோம். அந்த பகுதியில வந்து தொடரில் அமைத்து எழுதுகவே எழுதுறோம். ஏனெனில் முகில் பள்ளிக்கு செல்லவில்லை, ஏனெனில் அவனுக்கு உடல் நலமில்லை. ஆயினும் இந்த வார்த்தையை வச்சு எழுதுறோம். அவன் கடினமாக உழைத்தான், ஆயினும் வெற்றி பெறவில்லை. மூன்றாவது அப்படியானால். அப்படியானால்ன்ற வார்த்தையை வச்சு தொடரில் எழுதுறோம். அவன் வரவில்லை, அப்படியானால் நாம் செல்லலாம். அடுத்தது நீங்கள் பார்த்து மகிழ்ந்த இடம். நீங்க போயிட்டு சந்தோஷம் அடைஞ்ச ஏதாவது ஒரு இடத்தை பற்றி எழுதுங்க. இல்லைன்னா கவிதையா எழுத சொல்றாங்க. ஒரு உரை மாதிரியோ இல்லை கவிதையோ எழுத சொல்றாங்க. நான் இங்க ஒரு உரை பகுதியா எழுதியிருக்கேன். நான் ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றிருந்தேன். அந்த கோவில் மிகவும் பெரியது. அதை கட்டிய சோழ மன்னனின் திறமையை கண்டு நான் வியந்தேன். கோபுரங்களில் பல சிற்பங்கள் இருந்தன. கோவிலுக்குள் நிறைய பேர் இருந்தனர். அனைவரும் அம்மனை வணங்கினர். நான் அம்மனை வணங்கிவிட்டு கோவிலை சுற்றி பார்த்தேன். அது ஒரு அருமையான அனுபவம். இந்த மாதிரி உங்களுடைய அனுபவத்தை பத்தி நீங்க இங்கே எழுதுங்க. இங்க பிறமொழி சொற்களையும் பேச்சு தமிழையும் நம்ம நீக்கி சரியான எழுத்து வழக்கில் நாம் எழுதுறோம். நான் ஊருக்கு பஸ்ல போனேன். இது வந்து நான் ஊருக்கு பேருந்தில் சென்றேன். நான் டெய்லி ஸ்கூலுக்கு சைக்கிள்ல வரேன். இதை வந்து நம்ம எப்படி எழுதுறோம்னா நான் தினமும் பள்ளிக்கு மிதிவண்டியில் வருகிறேன். என் பேக்ல புக்கு, நோட் புக்கு, பென் வச்சிருக்கேன். இதை நம்ம எழுத்து வழக்கில் எழுதும்போது என் பையில் புத்தகம், குறிப்பேடு, எழுதுகோல் வைத்திருக்கிறேன். அடுத்து சரியான விடை வந்து தெரிவு செஞ்சு எழுதுறோம். மைதானத்தில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. அப்படியானால் இன்று நம்மால் விளையாட முடியாதா? அப்ப இந்த இடத்துல அப்படியானால் அப்படின்ற இணைப்பு சொல் வரும். பேச்சு போட்டியும் ஓவிய போட்டியும் ஒரே நேரத்தில் நடந்தன. அப்படி இல்லாவிட்டால் நான் இரண்டிலும் கலந்து கொண்டிருப்பேன். அப்படி இல்லைன்னா ரெண்டு ஒரே நேரத்துல நடக்கலான்னா நான் கலந்துட்டு இருப்பேன். அப்ப அப்படி இல்லாவிட்டால். கருமேகங்கள் வானில் திரண்டன. மேகம் என்னவோ கருப்பா இருந்துச்சு, ஆனா மழை பெய்யல. அப்ப இந்த இடத்துல வந்து ஆயினும் ஆயினும் மழை பெய்யவில்லை. அடுத்து வந்து நிற்காதற்கு தக. இப்ப இந்த இடத்துல இந்த படம் வந்து எதுக்குன்னா பிற உயிரினங்கள் மீது அன்பு காட்டுவேன் அப்படின்றதுக்கு இந்த படம். நீர்த்தேக்கங்கள் வேளாண்மைக்கு உயிர் என்பதை புரிந்து கொண்டேன். இந்த படம் வந்து விளையாட்டு உடலுக்கும் மனதிற்கும் நல்லது என அறிந்து கொண்டேன்.
அடுத்தது பத்தியை படிச்சு வினாக்களுக்கு விடையளிக்கிறோம். சூரிய குடும்பத்தில் உள்ள எட்டு கோள்களுள் பூமியில் மட்டுமே உயிரினங்கள் வாழ்கின்றன. இத்தகைய சிறப்புமிகு பூமியின் பாதுகாப்பை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதன் முதலில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதன் முதலில் பூமி நாள் கொண்டாடப்பட்டது. அன்று முதல் உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் பூமி நாள் கொண்டாடப்படுகிறது. பூமி நாள் என்று பசுமை பேரணிகள், சூழலியல் கண்காட்சிகள், கருத்தரங்குகள், ஓவிய போட்டிகள், கட்டுரை போட்டிகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகளை சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஏற்பாடு செய்வர். இந்நிகழ்வுகளின் வழியாக பூமியை பாதுகாப்பது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துவர். இப்ப இதுல கேள்வி என்னன்னா, சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை எட்டு. பூமி நாள் முதன் முதலில் கொண்டாடப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. பூமி நாள் கொண்டாடப்படுவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி. பூமி நாள் கொண்டாடுவதன் நோக்கம் பூமியின் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் பூமி நாள் கொண்டாடுறோம். அடுத்தது பூமியை பாதுகாப்பு தொடர்பாக ஒரு முழக்க தொடரை எழுத சொல்றாங்க. பூமியை காப்போம், புத்துயிர் பெறுவோம். இல்லைன்னா இல்லைன்னா பூமி நமது வீடு, அதை குப்பை கூடையாக்காதே. அப்படி இல்லைன்னா குப்பைகளை குப்பைகளை குறைப்போம், பூமியை பாதுகாப்போம். இந்த மாதிரி நம்முடைய முழக்க தொடர்களை நாம இங்கே எழுதிக்கலாம். நன்றி.